பேரன்புக்குரிய அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று காலையிலிருந்துங்க நம்ம புதிய தலைமுறைன்னு ஒரு நல்ல அருமையான தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சியில் ஒரு சின்ன ஒரு செய்தி போட்டுருக்குறாங்க. நான் வந்து ஏதோ பெண்கள் ஒரு மாதிரியா பேசுறதாக ஒரு செய்தி போட்டிருக்காங்க. நடந்ததை உங்களிடத்தில் விளக்குவதற்காக இந்த நேரலையிலே உங்களிடத்தில் இணைந்திருக்கிறேன். அன்புக்குரிய பெரியவர்களே, அது எந்த இடம்னா முத்துநாயக்கம்பட்டி. நம்முடைய சேலம் மேற்கு முத்துநாயக்கம்பட்டி. முத்துநாயக்கம்பட்டின்னா இந்த முகநூலில் இருக்கிற என்னுடைய அன்பு நண்பர்கள் உறவினர்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். முகநூலில் நான் சட்டமன்ற உறுப்பினராகி 6 மாசத்துல ஒரு கோவில், விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு சொந்தமான ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு அருகிலே மதுபான கடை, டாஸ்மாக் கடை இருக்குதுன்னு சொல்லி சொன்னோம். அந்த டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என்று அந்த மக்கள் சொல்லுகிறார்கள். அந்த கடையை மூடுறதுக்காக தான் போராட்டம் பண்றேன்னு சொல்லி அந்த சாராய கடைக்காரங்க காலில் விழுந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணி அந்த மதுக்கடை மூடணும். அது உங்களுக்கு தெரியாத வரலாறு. அந்த மதுக்கடை மூடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ அந்த மூடி இருக்கிற கோவிலில் முழுக்க முழுக்க கம்ப்ளீட் அது வந்து நம்ம ஒரு டாஸ்மார்க்கினுடைய அங்கீகரிக்கப்படாத ஒரு மது அருந்தும் இடமா தான் இருந்துச்சு. அந்த இடம் நம்முடைய முத்துநாயக்கம்பட்டி இடுகாட்டுக்கு சொந்தமான இடம். அங்காள பரமேஸ்வரி எங்க ஆயா எங்க குடியிருப்பா? இடுகாட்டில் குடியிருப்பாங்க. அந்த பகுதியில் தெலுங்கு பேசுகிற விஸ்வகர்மா, தமிழ் பேசுகிற விஸ்வகர்மா, இந்த ரெண்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த கோயிலுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்றாங்க. இதுல தெலுங்கு பேசுகிற விஸ்வகர்மா சேர்ந்தவர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் பேசுகிற விஸ்வகர்மாவுக்கும் இந்த கோயிலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. தமிழ் பேசுகிற விஸ்வகர்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோயிலில் நாங்களும் எங்களுக்கும் குலதெய்வம் அந்த அங்காள பரமேஸ்வரி தான் சொல்றாங்க. இது எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. இந்த சூழல் நடந்து முடிஞ்சிச்சு. 4 நாட்களுக்கு முன்பு இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நம்முடைய ஓமலூர் வட்டாட்சியர் அவர்கள் நேரடியாக கூப்பிட்டு ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கிறார். இதில் என்னுடைய தலையீடு எங்கேயுமே இல்லை. நான் யாருக்கிட்டையும் ஃபோனில் பேசலை. இதில் சொன்னாங்க, அம்மா இது ஒரு கோயில் பிரச்சனை, ஒரு பொதுவான பிரச்சனை, ஒரு சாதிக்குள்ள இருக்கிற பிரச்சனை, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து முடிச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தரப்புல இருந்த ஆண்கள்கிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேன். இந்த எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, கோயிலை மூடிட்டாங்க. எனக்கும் ஒரு ஆதங்கம், அது ஒரு குலதெய்வம் கோயில், கோயில் மூடி இருக்கக்கூடாது இல்லைங்க. அதனால கோயில் மூடி இருக்கக்கூடாது, கோவில் திறந்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் என்னுடைய எண்ணமும் இருந்துச்சு. இந்த அடிப்படையில் இந்த அடிப்படையில் நம்முடைய சேலம் அந்த பகுதிக்கு சம்பந்தப்பட்ட முத்துநாயக்கன்பட்டி ஊராட்சி சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா அவர்கள், நம்முடைய செல்லப்பிள்ளைக்கோட்டை ஊராட்சி மன்றம், அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வெங்கடாஜலம், அவர் வர முடியல, வேற ஒருத்தர் மாட்டிட்டான்னு சொல்லிட்டு அந்த பகுதியினுடைய துணைத் தலைவர் நம்முடைய சம்பத்துன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி, அதே மாதிரி நம்முடைய பாகல்பட்டி ஊராட்சி மன்றத்தை சேர்ந்த நம்முடைய எங்கள் மாவட்ட துணை செயலாளர் தங்கராஜ் அவர்கள், இவங்க 3 பேர்த்தையும் கூப்பிட்டு எங்கள் ஒன்றிய செயலாளர் காமராஜ் இவங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு அங்கே போய் அவங்க கூப்பிட்டாங்க. இந்த பெண்கள்லாம் ஆண்களும் கூப்பிட்டதுனால நான் என்ன சொன்னேன், கோவில் மூடி இருக்கக்கூடாது, அந்த கோவிலை நம்ம திறந்துக்கணும். என்னுடைய எண்ணம் அதுதான். அதுக்காக 2 தரப்புல இருந்தோம், இந்த தரப்புல இருந்து 10 பேர், இந்த தரப்புல இருந்து 10 பேர். நீங்க இந்த 10 பேரும் 10 பேர் என்ன பண்ணணும்னா, நீங்க 10 பேர் தெலுங்கு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர் அனைவரையும் நீங்க கட்டுப்படுத்தணும். இந்த தமிழ் பேசுற விஸ்வகர்மாவை சேர்ந்தவர்கள் எல்லாத்தையும் நீங்க கட்டுப்படுத்த 10 பேர். நீங்க 2 பேரும் உட்காருங்க, ஒரு பொதுவான இடத்துல உட்காருவோம். உட்கார்ந்து 2 பேரும் கருத்துக்களை சொல்லுங்க. சொல்லி முடித்த பிறகு நம்ம ஒரு முடிவெடுக்கலாம், முடிவெடுத்து கோவிலை திறந்துடலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்களுடைய அழைப்பை 2 தரப்பும் அழைப்பை ஏற்று நாங்கள் போறோம். இதுல என்ன நடந்தனாங்க, தெலுங்கு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பெண்கள் ஒரு 50 பேர் அங்க வந்தாங்க. தமிழ் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நாங்க சொன்ன மாதிரி ஒரு 20-25 ஆண்கள் அங்க வந்தாங்க. நாங்க என்ன கேட்கிறோம் அந்த பெண்கள்கிட்ட, அம்மா நீங்க நம்ம சமுதாயத்தில் இருக்கிற ஆண்கள், அதாவது இந்த கோவிலுக்கு தலைவர் யாருன்னு கேட்டாங்க. கோவிந்தராஜன் ஒருத்தர் சொன்னாங்க. அவங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். அவங்க அந்த தலைவர்களை சேர்ந்தவர்கள், அவங்கள வர சொல்லுங்கன்னா தா வராங்க தா வராங்க தா வராங்கன்னாங்க. இந்த நேரம் என்ன பண்ணாங்க, நாங்க அந்த பெண்கள் வந்து என் காலை பிடிச்சிக்கிட்டு ஒரே என்னை வந்து மன ரீதியா எங்க ஒரு பெண்கள் என் காலை பிடிச்சி நீ இந்த கோயிலை திறந்து விடணும் அப்படிங்கும்போது அழுவும் போது எனக்கும் தாங்க முடியாத வேதனை தான், திறந்து விடணும்னு ஆசை. ஆனாலும் கூட பூட்டி சாவி நான் வைக்கல. வட்டாட்சியர் அந்த தாலுக்காவுடைய நீதிபதியாக இருக்கிறவர், அவர் வந்து பூட்டி ஒன்றிய அரசு நிர்வாகம் பூட்டி சீல் வச்சு சாவி எடுத்துட்டு போயிடுச்சு. நான் எப்படி திறந்துட முடியும்? 2 பேத்துக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி 2 பேரும் எழுதி கொடுத்தாதாம்மா திறக்க முடியும். நான் வந்து எம்எல்ஏவா இருக்கிறதுனால சட்டத்தை கையில் எடுத்து அதை போய் திறக்க முடியாதம்மா, இது சரியா இருக்காதுங்க அப்படின்னு மாதிரி அந்த பெண்கள்கிட்ட சொன்னேன். அவங்க பேசவே என்ன விடல, நீ திறந்து விடு திறந்து விடு திறந்து விடுனாங்க. அவங்களும் பாவம் அந்த அம்மா அங்காள பரமேஸ்வரி மேல எங்களுடைய பாட்டியா அம்மணி, நான் வணங்குற அம்மணி, அதனுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி. எங்க வீட்டு நான் வீட்டு விட்டு வெளியே வரும்போது ஆயா அங்காள பரமேஸ்வரி நினைக்கா நான் வெளியே வரதில்லை. என் மாசி பெரியசாமி எப்படி நினைக்கிறேனோ, என் ஈசனையும் என் முருகனையும் எப்படி நினைக்கிறேனோ, அந்த மாதிரி அங்காள பரமேஸ்வரி தாய் நினைக்காம வெளியே வரதில்லை. அந்த மாதிரியான ஒரு தாய் கோவில் மூடி இருக்குது, அந்த தாய் பட்னியா கிடக்குறா, திறந்து விடுங்கன்னு சொல்லி தமிழ் விஸ்வகர்மா சமுதாயத்துக்கிட்ட பேசினேன். இந்த பெண்கள்கிட்ட பேசிட்டு இவங்ககிட்டையும் பேசினேன். பேசும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, ஆனா நீங்க சொல்றதை நான் கட்டுப்படுறோம், நீங்க சொல்றதை கட்டுப்படுறோம், இந்த கோவில்ல நாங்களும் சாமி கும்பிடுறதுக்கு எங்களுக்கும் குலதெய்வம் அதுதான், நாங்களும் சாமி கும்பிடுறதுக்கு உரிமை வேணும். நியாயமா தப்பா சொல்லுங்க? அந்த இடம் ஒரு பொதுவான இடம், ஒரு இடுகாடு, ஒரு மயானம். அந்த மயானத்துல இவங்க காம்பவுண்டு போட்டு ஒரு மண்டபத்தை கட்டி கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நான் முழு ஆதரவு தெரிவித்து அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து செயல்படுங்கன்னு சொன்னது என்ன தப்புங்களா? ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து செயல்படு. அம்மா உங்ககிட்ட ஆண்களை வர சொல்லுங்கம்மா, ஆண்கள் வந்தா தானே சரியா இருக்கும் அப்படிங்கிறத நான் அழுத்தி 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 சொன்னேன். இத என் மேல அன்பு கொண்ட அந்த புதிய தலைமுறை சேனல் இன்னைக்கு நல்ல ஒரு விளம்பரம் என்னன்னா, 4, ஆனா அதுல விளம்பரம் அந்த டிவி உள்ள போய் பார்த்தேன், அதுல நிறைய கமெண்ட் இருந்துச்சு. எனக்கு உள்ளார்ந்த மகிழ்ச்சி. அதுல நிறைய இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள்லாம் கூட அதுல எனக்கு போட்டிருந்தாங்க. அருளை பத்தி எனக்கு தெரியும், பல்வேறு சமுதாய பணியில் ஈடுபடுறவர், பெண்களை தாயாக நினைப்பவர் அப்படிலாம் அதுல போட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றி. என்றைக்கும் உங்களுடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி நடப்பேன். இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், அந்த கோவில் உடனடியாக திறக்கப்பட வேண்டும். இப்ப இந்த கேப்ல என்னாச்சுன்னா, இன்னும் ரெண்டு குரூப் அந்த கோயிலுக்கு சொந்தம் கொண்டாடுது. அந்த கோயில் பட்டா நிலம் இல்லை, ஏன் இடம் இல்ல, உன் இடம் இல்லை, அவங்க இடம் இல்லை, எங்களுக்கும் அந்த கோயில்ல பாத்தியம் வேணும்னு சொல்லிட்டு இப்ப புதுசா ரெண்டு குரூப் கிளம்பியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு கோவிலையும் ஒரு இயக்கத்தையும் உருவாக்குவது ரொம்ப கஷ்டம். அதை ஈஸியா குலைச்சிட முடியும். தயவு செஞ்சு அந்த தாய்மார்கள், என்னோடு பிறக்காத அந்த தங்கைகளும் என்னுடைய அக்காக்களும் என்னுடைய அம்மாக்களும் வேதனைப்படாம, உணர்ச்சி வசப்படாம இந்த பிரச்சனைய ஒரு டிப்ளமேட்டிக்கா, ஒரு அறிவுபூர்வமாக உணர்ந்தால் உடனடியாக ஆட்சியாளர்கள் அந்த கோவிலை திறந்து விடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நான் உங்களிடத்திலே விட்டு விடுகிறேன். அரசாங்கம் ஒரு தாசில்தார் சீல் வச்ச இடத்த ஒரு எம்எல்ஏ திறந்து விட முடியுமா? முடியாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த காரணத்தினால அந்த தாய்மார்களுக்கு என்னை பற்றி தெரியும். அவர்கள் வந்து அந்த சாராய கடையை மூடும் பொழுது எனக்கு எந்த அளவுக்கு என்ன தலை மேல தூக்கி வச்சுட்டு அண்ணா அண்ணா அண்ணான்னு ஆம்புலன்ஸ் எங்க அண்ணன் அன்புமணியோட 108 ஆம்புலன்ஸ் போகுது. அது அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு தலையில் தூக்கி இன்றைக்கும் அந்த தாய்மார்கள் அந்த முத்துநாயக்கன்பட்டி ஊருக்குள்ள தெலுங்கு விஸ்வகர்மா ஒரு 250 குடும்பம், தமிழ் விஸ்வகர்மா 250 குடும்பம், இவ்வளவுதான் அங்க இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாருமே அங்க இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் என்ன என் மேல எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் மரியாதை வச்சிருக்காங்கன்னு தெரியும். என்ன காரணம், அந்த சாராய கடை மூடுறதுனாலதான் அந்த ஊர்ல நான் பாருங்க சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். நீ நல்லா என்னுடைய பின்னெடுத்து பார்த்தா தெரியும், சிலைகள் செய்வதற்கு மிக முக்கியமான ஒரு பகுதின்னா அது அந்த முத்துநாயக்கன்பட்டி. அது செய்யறவங்க யாருன்னா வன்னியர்கள் இல்லை, அந்த விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த தெலுங்கு தமிழ் ரெண்டு பேரும் சேர்ந்தான். இதுவரையிலே அந்த பாகுபாடு இல்லாம இருந்துச்சு. இப்பொழுதுதான் அந்த திடீர்னு பாகுபாடு உருவாகி இருக்கிறது. அந்த பாகுபாட்டை விரைவில் களைவோம். புதிய தலைமுறைக்கு நன்றி, நன்றி. இந்த மாதிரி செய்திகள் நிறைய செய்திகளை எடுத்து போடுங்க. அப்பதான் ஒரு கண்மயிர் அளவு கூட நான் ஏதாச்சும் சின்ன சின்ன தவறு இருந்தா கூட அதையும் நான் திருத்திக் கொள்வதற்கு நன்றியுடையதாக இருக்கும். நன்றி, வணக்கம். மிக விரைவிலே அந்த கோவிலை திறந்து அங்கிருந்து உங்களுடைய நேரலையில் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.